தற்குறினா வந்து தற்குரி தற்குறின்னா இப்போதான் எனக்கு தெரியுது விஜய்க்கும் விஜயோட ரசிகர்களுக்கும் கொடுத்த பேருன்னு உங்களுக்கு எல்லாம் அவமானமா இல்லையாடா இவனுக்கு இப்படி பேர் உலகமே காய் துப்பு துப்புடு துப்புது ஒருத்தவங்க சொல்றாங்க அவன் கொண்ணு நாற்பத்தி ஒரு பேரை கொண்டு இருக்கான் அவன் காரணமே அவன் தான் வர வேண்டிய நேரத்துக்கு வரல அந்த இடத்துல சாப்பாடு வசதி இல்லை தொழிலாட்டு வசதி இல்ல தண்ணி வசதி இல்ல மன மக்களை வந்து கொடுமை கொடுமைப்படுத்தி கொண்ணு இருக்கான் அவ்வளவு ஒரு கொடூரமான விஷயத்தை செஞ்சிருக்கான் இப்ப நான் போய் தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கீங்களா நீங்க என்ன ஜென்மம் சொல்லி ஒருத்தீங்க காட்டு துப்புறவங்க ஐயோ நல்ல வேலை போ இன்னொரு ஒரு நம்ப நாட்டு ஒரு தங்கத்தை வந்து தட்டுல நாங்க அனுப்பினோம் பத்திரமா தங்க தட்டுல அனுப்பணும் கடைசியில நீங்க கொண்டு போய் தொழிலட்ல போட்டீங்களா உங்க ஊர்லன்னு ஒண்ணு பேசுது ஐயய்யோ தெரியுது பார்க்க போகுது இப்பதான் ரெண்டா பிரிச்சில் தான் இதெல்லாம் எல்லாம் தற்குறி இந்த பிடி அஜித்தை வந்து நான் படம் படத்துல பார்த்து நான் இன்ஸ்பிரேஷன் ஆகல அவங்க வாழ்க்கை வாழ்க்கை அவங்க வாழ்கிற வாழ்க்கை அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை செஞ்சிட்டு இருக்காரு ஒத்தந்திக்கையாக இருக்காரு அவரு அப்புறம் வந்து இன்னொரு மனதாக இருக்காங்க நம்ம சூர்யா அவங்க மாதத்துக்கு ஆறாயிரம் பேர்த்த படிக்க வைக்கிறாங்களா ஆறாயிரம் பேர்த்த ஆனா டிவு வராங்க படிக்க வைக்கிறார்களாம் அப்போ அந்த மனசன் அவங்க தூக்கம் வரல அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க இவங்க சிறப்பாக சிறப்பா இருக்காங்க செம்மையாக இருக்காங்க செம்மையான விஷயத்த ரியாலிட்டியில் செய்கிறாங்க பட்டு விஜய் ரியாலிட்டியில் உரு ஒன்றுமே இல்லை ரியாலிட்டியில என்ன இருக்கு நான் கேட்கிறேன் ஏதாவது ஒரு விஷயத்தை கட்டு பல கோடி பிசினஸ் விட்டுட்டு வந்துட்டாங்க பல கோடியே விட்டுட்டு வந்துட்டாங்க என்னத்தை விட்டுட்டு வந்தான் பல கோடி அங்க விட்டுட்டு வந்தாலும் இப்போ இப்ப இங்க வந்தது மட்டும் என்னத்துக்கு வந்திருக்கான் இங்க பாரு இப்போ என்ன இதுக்கு வந்திருக்கான் ஓட்டை பிரிக்கணும் ஏன் இது தனி கட்சி ஆக்சுவலி வந்து எதிர்கட்சி மாதிரி இருக்கும் தனி கட்சி மாதிரி இருக்கும் ஓட்டுல வந்து இப்ப வச்சுக்குமே அவனுக்கு வந்து ஒரு மூணு சீட்டு கிடைச்சிருச்சு மூணு சீட்ல இருக்கான் ஓட்டுல எஸ்டா ஓகே இப்போ என்ன பண்ணுவான் யாரு மேலே பெரிய பெரிய கட்சி ரெண்டு கட்சி இருக்கா அப்போ இந்த கட்சி வந்து காசை கொடுத்து இழுக்கும் நான் என் பக்கம் வந்துடு என் பக்கம் வந்துடும் என் பக்கம் வந்துரு என் பக்கம் வந்துருன்னு அப்போ எந்த பக்கம் போகிறானோ அந்த கட்சி ஜெயிக்குதுன்னா அப்போ அவங்க பெட்டி பெட்டியாக இங்கே படத்தில் வாங்கினதோட இன்னும் கூட வாங்குவான் எப்படி இருந்தாலும் அவன் சாணி மக்கா மணம் தான் வந்திருக்கான் சிம்பிளாக தெரியுதுல அதெல்லாம் அப்படியே பச்சையாக தெரியுது அவ்வளவு உக்காளிங்களா எல்லாம் முட்டாகுவீங்க கூட நான் ஏன் வாசு நான் ஓடுறது இருந்து முட்டாகுவீங்க உலகமே சேர்ந்த சினிமாவின் உச்ச நடிகர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சினிமாவில் அவர் நடித்த கடைசி படமாக உருவான ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் மலேசியாவில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது இதில் விஜய் அவர்கள் பேசியதும் வீடியோவாக வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலானது இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஒரு நபர் தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் குறித்து அவதூறாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்ததற்கு காரணம் விஜய் அவர்கள்தான் என சுட்டி பேசியுள்ளார் மேலும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பார்த்துதான் அவர் எனக்கு பிடித்தது என்றும் மேலும் இன்னொரு நபரான நடிகர் சூர்யா அவர்களும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களை படிக்க வைக்கிறார் நிஜ வாழ்க்கையில் பேர் என்னென்னமோ செய்து வருகிறார்கள் ஆனால் விஜய் அவர்கள் என்ன செய்தார் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார் தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாய் வரும் நிலையில் சிலர் இவருக்கு பாசிட்டிவான கமெண்ட்ஸ்களை தெரிவித்தாலும் பலரும் இவரை கடுமையான வார்த்தைகளால் வருவதும் குறிப்பிடத்தக்கது